வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முடியவில்லை. பல பேர் சொல்லுகிறார்கள் முடியவில்லை என்று. அதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நான் முயற்சி செய்தேன், ஆனால் முடியவில்லை என்று சொல்லுபவர்களும் இருக்கிறார்கள். இது உண்மையிலேயே முயற்சி செய்தவரின் வார்த்தையா, இல்லை முயற்சி செய்யாமல் விட்டுவிடும் ஒருவரின் தற்காப்பு வார்த்தையா? முடியவில்லை என்றால் அது எதற்கான அடையாளம் தெரியுமா? உன்னிலிருந்து முயற்சியின் குறைவுக்கான அடையாளம். இப்போது மாற்றத்தை ஆரம்பி, வெற்றி உனது கையில் இருக்கும். முடியவில்லை என்பது உண்மையா? ஆழத்தில் இருக்கும் பயமா? பல சமயம் நாம் முயற்சி செய்யாமல் பயத்தால் விலகி நிற்கின்றோம். முயற்சி செய்யாமலேயே முடிவை சொல்வது தவறு. உன் முயற்சியை கேள்விக்குள்ளாக்கு. நீ எவ்வளவு நேரம் மனதில் வைத்திருக்கும் இலக்குக்காக சிரமப்பட்டாய் என்று சிந்தித்துப் பாரு. முயற்சி என்றால் என்ன தெரியுமா? ஒரு தடவை முயற்சித்து தோல்வியடைந்தால் போதும் என்பதல்ல. அடுத்தடுத்து முயற்சி செய்யும் மனப்பான்மையே உண்மையான முயற்சி. காரணங்களை இல்லாமல் செயலில் இறங்கு. நேரமில்லை, பணமில்லை, எதிர்ப்புகள் இல்லை, இவையெல்லாம் வெற்றி தேடாதவர்களின் பதில்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு படிக்கட்டாய் மாற்று. நீ உன்னை செதுக்கிக் கொள். ஒவ்வொரு தவறிலும் ஒரு பாடத்தை அப்போது கற்றுக்கொள்வாய். உன்னை நம்பு, பிறகு உலகமே நம்பும். தன்னம்பிக்கை என்பது வெற்றியின் முதல் படி. மற்றவர்கள் நம்புவதற்கு முன் நீ உன்னை நம்ப வேண்டும். வெற்றி என்பது சோதனைகளின் வெளிச்சமே. நீ எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு சோதனையும் உனக்கு ஒரு புதிய அனுபவத்தை தருகிறது. தொடரும் முயற்சியில்தான் வெற்றி ஒளிந்திருக்கும். ஒரே முயற்சியில் வெற்றி கிடைப்பது மிகவும் அபூர்வம். ஆனால் தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி உன்னையே தேடி வரும். காரணங்களை உருவாக்காதே, முடிவுகளை உருவாக்கு. நீ சொல்லும் காரணங்கள் எல்லாம் உனது சோம்பலின் சாயல்கள் மட்டுமே. அதை விட்டு நீங்கள் முடிவுகளை நோக்கி செல்க. இன்றே தொடர்ந்து நாளைய வெற்றி உன்னையே தேடி வரும். ஒரு சிறிய முயற்சியிலிருந்தே பெரிய வெற்றிகள் உருவாகின்றன. இன்று ஆரம்பி, நாளை உன் நாட்கள் மாறும். முடியவில்லை என்ற சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்தில் ஒரு வாய்ப்பு தற்கொலை செய்கிறது. நீயே உன்னால் முடியாதென்று நம்புகிறாய் என்றால் இந்த உலகம் உன்னை எப்படி கைக்கொள்ளும்? வெற்றி என்பது சுடுகாட்டின் அமைதியில் கிடைக்கும் பூமி இல்லை. அது போர்க்களத்தில் குருதி சிந்தும் வெற்றி கொண்ட இடம். அதற்காக நம்மை தயார்படுத்த வேண்டியது நம்முடைய முயற்சி. இனிமேல் காரணம் சொல்லாதே, முயன்றிடு, வென்றிடு. நன்றி, வணக்கம்.